சீரியல் நடிகைகள் இப்போது ரசிகர்களின் ஃபேவரட் பிரபலமாக வலம் வருகிறார்கள். அப்படி சன் டிவியின் ப்ரியமான தோழி தொடர் மூலம் பிரபலமானவர் நடிகை சாண்ட்ரா பாபு. இவர் மலையாளத்தில் கருத்தமுத்து என்ற தொடர் மூலம் தனது சின்னத்திரை பயணத்தை தொடங்கியிருக்கிறார். பின் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மக்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ப்ரியமான தோழி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நின்னிஷ்டம் என்னிஷ்டம் என தமிழ், மலையாளம் போன்ற தொடர்களில் தொடர்ந்து நடித்து வருகிறார். எல்லோரும் சொந்த வீடு வாங்க வேண்டும் என்ற கனவு வைத்திருப்பது போல் இவருக்கும் அந்த ஆசை இருந்துள்ளது. அண்மையில் படு பிரம்மாண்டமாக ஒரு வீடு வாங்கியுள்ளார் சாண்ட்ரா. தற்போது தனது வீட்டை வீடியோவாக எடுத்து அந்த சந்தோஷ செய்தியை அவர் இன்ஸ்டாவில் பதிவிட ரசிகர்கள் அவருக்கு வாழ்த்து கூறி வருகிறார்கள்.